ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் போய் மீன் வாங்கினேன். இன்னைக்கு ஏலத்தில் தான் மீன் வாங்கினேன். என்ன மீன் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நெத்திலி மீன். இந்த மீன் கூறில் தான் எடுத்தேன். ஏலம் கூறிக்கிட்டு இருக்கும்போது மீன் இவ்வளோ 150 ரூபாங்க. மீனோட வெயிட்டு 1.75 கிலோ அளவுக்கு இருந்தது. வரும்போது ஃப்ரெண்டோட அம்மாவை பார்த்தேன். அவங்களுக்கு கொஞ்சம் மீன் கொடுத்துட்டு வந்தேன். இவ்வளோ மீனும் 150 ரூபா. இந்த மீனை வந்து நம்ம இந்த பாருங்க, இந்த நெத்திலியில செதில் இருக்கும். அதனால இந்த மாதிரி செதில் எடுத்துட்டு ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது நீட் பண்றது. இப்படி தலையை மட்டும் எடுத்துட்டா குடலோட வந்துடும் பாருங்க. இவ்வளோதாங்க. இந்த வாழையும் ஒரு சிசர் வச்சு நறுக்கிக்கலாம். இந்த மாதிரியே இந்த மீனை ஒன்று ஒன்றே நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை. மீன் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நெத்திலி மீன் டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், அருமையாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பொரிச்சு எடுத்தாலும். இந்த முள்ளை கூட அப்படியே நம்ம சாப்பிட்றலாம் பொரிச்சு எடுத்துட்டோம்னா. இந்த பார்த்தீங்களா, இவ்வளோதான். இது ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது வேலை. இப்படியே நம்ம ஒவ்வொரு மீனையாக கொஞ்ச நேரத்துக்குள்ள எடுத்து முடிச்சிடலாம். மீன் இதை க்ளீன் பண்ணுறது கஷ்டமே இல்லை. நிறைய பேர் க்ளீன் பண்ண கஷ்டப்பட்டு தான் வாங்க மாட்டாங்க இந்த மீனை.
நகம் மட்டும் இருக்கணும்.
நகம் லைட்டாக இருந்தால் போதும். நகம் இந்த இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கிடைச்சா விட்டுறாதீங்க. சத்தும் இதில் அதிகமாக இருக்குது இந்த மீனில். நெத்திலி மீன் ரொம்ப நல்ல, பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. 150 ரூபா. நல்லா பொரிச்சு குழம்பு வச்சு சாப்பிடலாம். இதை ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கம்மி ரேட்டில் கிடைக்கும்னு நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். நான் வீட்டில் ஊறுகாய் ஏற்கனவே வாங்கின மீனில் போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட ரேட்டு கம்மியாக அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.